கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் அமாவாசை, சித்திரை மாதத்தினுடைய முதல் அமாவாசை. இந்த அமாவாசை என்று நாம் செய்ய வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த பல பேருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய அமாவாசை உப்பு பரிகார பதிவு தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த உப்பு பரிகார பதிவு பல பேருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கு. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம், கடன்கள் அடைவது, நகை கடன்கள் அடைவது, இப்படியாக பல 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 மாற்றங்கள் அடைஞ்சிருக்கு. இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் முதல் முதல்ல நம்முடைய சேனலில் தான் நாம் ஒளிபரப்பு செய்தோம். இதை பார்த்து இப்போ அனைத்து சேனல்களிலேயும் இந்த ஒரு அமாவாசை உப்பு பரிகாரத்தை ஒளிபரப்பு செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வீடியோவை நான் ஒளிபரப்பு செய்வதாக சில சேனல்கள் சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்றத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எப்பொழுதும் நான் ரிஷிகள் கூறிய பரிகாரத்தை மட்டுமே சொல்லுவேன். நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய புது புது வீடியோக்கள் தான் இருக்கும். பழைய வீடியோக்களையே மாற்றி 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 சொல்கிறது அந்த மாதிரியெல்லாம் நம்ம சேனலில் இருக்காது. அப்படி இருக்கும்போது அவர்கள் வீடியோ போட்டு அதை நான் பார்த்து அதைத்தான் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்கள். நம்முடைய வீடியோக்களை எந்தெந்த சேனல்களில் ஒளிபரப்பு செய்கிறாங்க அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தயவு செஞ்சு எல்லாருமே மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க நம்ம சேனலையும் பார்க்குறாங்க, கமெண்ட் செக்ஷனையும் பார்க்குறாங்க. அப்போது அவர்களுக்கு தெரியும் எத்தனை சேனல் நம்முடைய கண்டென்ட்டை இந்த உப்பு பரிகாரத்தை காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல சேனல்கள் இந்த நம்ம சேனலில் ஒளிபரப்பாகின்ற எல்லா வீடியோக்களையும் மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அவங்க அதை சொல்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றி சொல்லும்போது அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. சரி, இந்த மேட்டர் போகட்டும். எனக்கு ஒரு ஆதங்கம் இருந்தது, அதை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். எத்தனை சேனல்கள் நம்முடைய பரிகாரங்களை காப்பி அடித்து சொல்கிறாங்க அப்படின்றத சேனலுடைய பெயரையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ அவங்க பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அதுதான் இந்த ஒரு அமாவாசை உப்பு பரிகாரம். நம் நாடு, மேலை நாடு, இப்படி எல்லா நாடுகளிலேயும் செய்கிறாங்க. ஒரு கைப்பிடி அளவு உப்பு ஒரே ஒரு ரூபாய் வச்சு செய்தால் போதும். இப்போ புதுசாக நிறைய பேர் செய்கிறாங்க. அதாவது புதுசாக நிறைய பேரும் நம்முடைய சேனலில் சேர்ந்துருக்கிறாங்க, அவங்களும் செய்கிறாங்க. அவர்களுக்காக எப்படி செய்யணும் அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஏன்னா பழசாக செய்பவர்கள் உங்களுக்கு தெரியும், அவர்கள் வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்லிட்டு அதற்கு பிறகு நேரம் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஒரே ஒரு நேரம் தான் நல்ல நேரமாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. பட்டு வஸ்திரம் தான் சிறந்தது. அப்படி இல்லைன்னா காட்டன் வஸ்திரம், அதுவும் இல்லைன்னா மஞ்சளில் வெள்ளை துணியை நல்லா முக்கி எடுத்துட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நம்முடைய சமையல் அறையில் இருக்கின்ற சமையல் செய்கின்ற உப்பே போதும். இதற்காக தனியாக வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. வச்சுட்டு அடுத்து வந்து அதில் ஒரு ரூபாய் வச்சுட்டு தங்கம் இருந்தால் சின்ன பீஸ் ஏதாவது வச்சுட்டு மூட்டையாக கட்டிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு நல்லா வேண்டி நிலைவாசலில் சென்டரில் கட்டிடுங்க. பழசாக நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த பழைய மூட்டையை வந்து எடுத்துட்டு தண்ணீரில் உப்பை நல்லா கரைச்சி விட்டுட்டு துணியை அலசிட்டு, காயெல்லாம் அலசணும்னு கிடையாது, நகை காயம் இதெல்லாம் அலசணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. மறுபடியும் உப்பை வச்சுட்டு காசு மற்றும் வெள்ளி வச்சுட்டு வெள்ளியோ தங்கமோ வையுங்க. வெள்ளி தங்கம் இல்லைன்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து வெள்ளி தான் வைக்கணும் தங்கம் தான் வைக்கணும்னு கிடையாது. ஒரே ஒரு ரூபாய் வச்சா கூட போதுமானது. வச்சுட்டு நல்லா மூட்டையாக கட்டிட்டு இதை வந்து நிலைவாசலில் சென்டர் பாயிண்டில் வந்து கட்டி விட்டுடுங்க. இதுதான் ப்ராப்பராக நம்ம செய்கிற ஒரு முறை. அதற்கு பிறகு வந்து நீங்கள் இதில் வந்து மிளகு வைக்கலாம், அல்லது குன்றின் மணி வைக்கலாம், அல்லது வந்து நீங்கள் நான் வந்து இது வரைக்கும் அதுதான் சொல்லியிருக்கிறேன். அதாவது குன்றின் மணி, மிளகு இது வச்சா கூட ரொம்பவே நல்லது தான், எதுவும் தவறு ஒன்றும் கிடையாது. இதை வரைக்கும் வச்சுட்டு நல்லா மூட்டையாக கட்டி சாமிக்கிட்ட நல்லா வேண்டிட்டு நிலைவாசலை சென்டர் பாயிண்டில் கட்டி விட்டுடுங்க. இந்த நிலைவாசலை கட்டும்போது நிலைவாசல்னு ஒன்று இருக்கும் இல்லையா எல்லார் வீட்லேயும், அதில் ஆணி அடித்து மாட்டாதீங்க. அதற்கு மேலே வந்து சுவற்றில் வந்து ஆணி அடித்து நீங்கள் மாட்டுங்க. அடுத்து வந்து இடம் இல்லை அப்படின்னா வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ அல்லது ஜன்னலையோ அல்லது உள்புறமோ இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்துக்கலாம். வெளியில் செய்ய முடியாது அப்படின்னா சுவாமி ரூம்லேயே நீங்கள் வச்சுடலாம். இதனால் வந்து நமக்கு பணம் வரும். எப்படி வரும் பணம்? வீட்டில் கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தால் நமக்கு வருமா அப்படின்னா வேலை கிடைக்கணும் முதல்ல. அப்போது வேலை கிடைக்கும். வேலை ஆல்ரெடி செய்பவர்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். உங்களுக்கு நிலுவையில் இருக்கின்ற பணம் வரும். நீங்கள் யார்கிட்டையாச்சும் பணம் கொடுத்துருப்பீங்க, ஏமாந்துருப்பீங்க, அவங்க தந்திருக்க மாட்டாங்க. அவர்களுக்கும் பணம் வந்து அவங்க வந்து உங்களை தேடி வந்து உங்கள் பணத்தை கொடுப்பாங்க. அப்போ எத்தனை முறையில் வந்து இது நமக்கு நல்ல பலனை தருது பாருங்கள். பணம் வந்ததுன்னா கடனை அடைக்கலாம், நகை கடன் அடைக்கலாம், தனிநபர் கடன் அடைக்கலாம், பேங்க்கில் கடன் வாங்கினா அதை அடைக்கலாம். இப்படியாக ஒரு கைப்பிடி அளவு உப்பு எத்தனை வேலைகளை செய்கின்றது அப்படின்றத நீங்கள் வந்து கவனிக்கணும். அத்தனை வேலைகளை இது வந்து இன்னராக இருந்து செய்து முடித்து நமக்கு ரிசல்ட்டை கொடுத்து மன திருப்தியை வந்து எந்த ஒரு பரிகாரம் செய்து. தங்கம் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. ஒரே ஒரு ரூபாயே வெய்யுங்க, அதுவே உங்களுக்கு வந்து தங்கம் வாங்குகின்ற யோகத்தை இந்த பரிகாரம் தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உப்பு பரிகாரம் மட்டும் இல்லாமல் பல பரிகாரங்கள் நம்ம சேனலில் நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்குது. Advaita 786லையும் தினம்தோறும் உங்களுக்காக வீடியோக்களை அப்லோடு பண்ணுறேன். உங்களுடைய பெரும் ஆதரவை அந்த ஒரு சேனல்லையும் தருவீங்கன்னு நம்புகிறேன். நம்முடைய சேனலில் வந்து ஜாயின் பட்டன் இருக்குது. அவசியம் நீங்கள் எல்லாரும் அதை எனேபிள் பண்ணிக்கணும் அப்படின்றதையும் நான் இங்கே ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன். அப்படி நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோக்களோ, அதாவது ஸ்பெஷலாக எனேபிள் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு சிறப்பு காணொளிகள் வந்து தொடர்ந்து உங்களுக்காக வரும். அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ஒரு பரிகாரம் செய்வதற்கு ஒரு நேரம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? அது நேரம் வந்து நாளை வந்து 1:30 மணியில் இருந்து 3 மணி வரை ரொம்ப சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் எல்லாரும் கட்டாயம் செய்யுங்க. அந்த நேரம் செய்ய முடியல அப்படின்னா நாளைய தினம் 11 மணிக்கு மேலே நீங்கள் வந்து செய்யலாம். மறுநாள் புதன்கிழமை 9 மணி வரை நேரம் இருக்குது. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் குறிப்பிட்ட இந்த ஒரு நேரத்தில் செய்யும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இது வந்து ஒரு அருமையான நேரம். இந்த நேரம் வந்து உங்களுக்கு முடியல, அதாவது 1:30 மணியிலிருந்து 3 மணி இந்த நேரம் முடியல அப்படின்னா இரவு வந்து 7 மணியிலிருந்து 8 மணி இந்த நேரத்திலையும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து ஏற்படும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து வியாபாரம் செய்கிறோம், அங்கே வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. வண்டி வச்சுருக்குறோம், அதில் செய்யலாமா அப்படின்னு. எல்லாத்துலேயும் செய்யலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்படி நீங்கள் செய்யும்போது அதற்குன்னு தனியாக ஏதாவது ஒரு பவுல் அந்த மாதிரி வச்சுட்டு அதில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இந்த பரிகாரம் நம்ம எங்கே செய்கிறோமோ அந்த இடத்துல வந்து அந்த இரும்பு எதுவாக இருந்தாலும் அது துரு பிடிக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.